சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் இந்த மாதிரி பஞ்சபூத திருத்தலங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வழிபட்டுட்டு வந்தாங்க. அந்த சிவனோட பஞ்சபூத கோயில்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா சோழர்களோட பங்கு, அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருச்சி திருவானைக்காவலூர் ஜம்புகேஸ்வரர் ஆலயம், நிலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம், காற்றுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் காளஹஸ்தீஸ்வரர் ஆலயம், ஆகாயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் தில்லை நடராஜர் ஆலயம், நெருப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயம். முதல் வந்து பாத்தீங்கன்னா திருச்சி திருவானைக்காவலூர் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். இதுக்கு கோயில் எழுப்புனது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சோழ சாம்ராஜ்யத்தோட அரசர் செங்கோட் சோழன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தாங்க. முற்பிறவியில வந்து பாத்தீங்கன்னா இந்த செங்கோட் சோழன் அப்படின்ற மன்னன் ஒரு சிலந்தியா வந்து வாழ்ந்து வருங்க. இந்த பிரிவில அவர் வந்து தான் மன்னனா இருந்ததுக்கு அப்புறம் போன ஜென்மத்துல நாம சிலந்தியா இருந்ததை உணர்ந்து இந்த ஜம்புலிங்கத்துக்கு ஆலயத்தை எழுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஒரு மிகப்பெரிய கோயில் கட்டுறாரு. அதுதான் திருச்சி திருவானைக்காவலூர் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். அடுத்து நிலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். இந்த பிருத்திவிலிங்கத்துக்கு ஆலயத்தை அமைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரோட பங்கு இருக்கு. பல்லவர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்கர்கள், அந்த மாதிரி நிறைய பேரோட பங்கு இருந்தாலும் அதிமுக்கியமான பங்குன்னு வந்து பாத்தீங்கன்னா சோழர்களோட பங்கு தாங்க. இந்த காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்துல நூற்றுக்கால் மண்டபமா இருந்ததை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபமா அமைச்சு கொடுத்தது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதலாம் ராஜராஜ சோழன் அருள்மொழிவர்மனோட சகோதரர் ஆதித்த கரிகால சோழன். கோயிலோட வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய அந்த தூண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆதித்த கரிகாலன் சோழனோட அந்த உருவ சிற்ப சிலை வந்து பாத்தீங்கன்னா தாடி விட்டுன்னு கையெடுத்து கும்பிடுற மாதிரி திருவள்ளுவர் சிலை மாதிரி இருக்கும். அது திருவள்ளுவர் சிலைன்னு நினைச்சுக்காதீங்க, அதுதான் வந்து ஆதித்த கரிகால சோழன். நீங்க காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்க போயிட்டு இந்த விஷயத்தை பாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காற்றுக்கு அதிபதி ஆந்திர மாநிலம் கால அஸ்தீஸ்வரர். அதாவது முதல்ல இது தமிழ்நாட்டை சேர்ந்ததா தான் இருந்ததுங்க. ஆரம்ப காலத்துல மொழிவாரி மாநிலமா பிரிக்கிறப்ப இது ஆந்திராவுக்கு போயிட்டதுனால இந்த ஒரு கோயில் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து தனித்து நிக்குது. இந்த கால அஸ்தீஸ்வரர் கோயிலை கட்டினது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழன் அருள்மொழிவர்மனோட பையன் ராஜேந்திர சோழன். இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோபுரமான களி கோபுரத்தை கட்டினது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழன். இங்க இருக்கக்கூடிய மத்த கோபுரங்களை கட்டினது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் குலோத்துங்க சோழன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆகாயத்துக்கு அதிபதி அப்படின்னா சிதம்பரத்துல இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் கோயில். ஸோ இந்த சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில்ல சோழர்கள், பாண்டியர்கள்னு வந்து இவங்களுடைய அர்ப்பணிப்புகள் இருந்தாலும் அதிகமான அர்ப்பணிப்பு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சோழர்களுக்கு தாங்க. இந்த சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த சிவன் வந்து காஸ்மிக் நடனம் ஆடக்கூடிய தோற்றத்துல அந்த உருவம் இருக்கு இல்லைங்களா, அந்த சிலைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த கூரை வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தினால் ஆன கூரை. அந்த தங்கத்தினால் ஆன கூரையை வந்து கட்டி கொடுத்தது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த முதலாம் பராந்தக சோழன். அதனால்தான் வந்து இவருக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா பொற்கூரை வேய்ந்தவன் அப்படின்னு ஒரு பட்டமே இருக்கு.
அடுத்து நெருப்புக்கு அதிபதினு வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோயில். இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரோட அர்ப்பணிப்புனால உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல இருக்கக்கூடிய கிளி கோபுரத்தை கட்டி கொடுத்தது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராஜராஜ சோழன் அருள்மொழிவர்மன். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளி கோபுரத்தை கட்டி கொடுத்திருக்காருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சிவனோட பஞ்சபூத திருத்தலங்கள்ல சோழர்களோட பங்களிப்பு என்னன்றதை பத்தி தான் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.